ஓம் நம சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாராயணாய நமகா. எல்லாம் இல்லை இறையடியாக இருக்கலாம். கொஞ்சம் காலம் கடந்து சில செய்திகளை சொல்கிறது மாதிரி இருக்குது. இருந்தாலும் நல்ல செய்தி. இன்றைக்கி பொண்ணு ஆப்டாலும் புதன் ஆப்டாது. துவாதசியோட புதன்கிழமை செல்வ கடாட்சம் ஏற்படுகின்ற நல்ல நாள். நீங்கள் எல்லோரும் சகலவிதமான செல்வத்தையும் அடைவதற்கு இன்று மிக மிக சிறந்த நாள் துவாதசி திதி ஊர. மேலும் பிரதோஷமான அற்புதமான இன்று நந்தியம் பெருமானுக்கு செய்கின்ற பூஜைகளிலே நீங்கள் யார் அந்த ஒரு ஊரில் செஞ்சாலும் அந்த பலன் அத்தனை பேருக்கும் வந்து சேரும். எல்லோரும் செய்யும் பொழுது அண்ட சராசரமும் சந்தோஷப்படும். நாம் என்ன செய்ய வேண்டும்? தென் கைலாயம் வட கைலாயம் எவ்வளோ தூரம் போகணும், கவலையே பட வேண்டாம். திருப்பைஞ்சீலி, திருச்சிராப்பள்ளி திருச்சிக்கு அருகிலே உள்ள திருப்பைஞ்சீலிநாதருடைய சுவாமியினுடைய ஆலயத்தினுடைய கருவறைக்கு முன்னாடி ரெண்டு சிவபெருமான் லிங்க ரூபமாக இருக்கின்றார். இவருக்கு வட கைலாயம் தென் கைலாயம்னு பேர். நம்ம துவார பாலகரை பார்த்துருக்கோம். சண்டன், பிரசண்டன், ஜெயன், விஜயன், பத்ரன், சுபத்ரன், இப்படி துவார பாலகரை உருவமாக பார்க்கிறோம். கைலாயம் என்பது எண்ணற்ற சக்திகளை கொண்டது, காண முடியாதது, சொல்லவும் மாளாத அற்புதமான ஒரு பரந்த அண்ட சராசரத்தையும் மிஞ்சிய தான் கைலாயம். கைலாய பதவி என்பது அவ்வளவு எளிதானதில்லை. சொல்லுவார்கள் ஏதோ பேச்சுக்கு கைலாய பதவி அடைந்தார், சொல்ல முடியாது. அது மகான்களுக்கும் சித்தருக்கு தான் அது சித்திக்கும், அது நடக்கும், அது நடைபெறுமே தவிர மனிதனுக்கு சித்தி ஆக வேண்டுமென்றால் ஒரு சித்தனை பிடிக்க வேண்டும். ஆமாம், நம்ம அது பரவாயில்ல. இவைகளுக்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னென்ன ஆசைப்படுகின்றோமோ கண்டிப்பாக அந்த ஆசைகளை நம்ம அனுபவிச்சிடணும். அதில் குறை வைக்காமல் பண்ணிடுங்கோ. என்ன சா ஒரு காப்பி சாப்பிட்ணும், மிட்டாய் சாப்பிட்ணும், கண்டிப்பாக சாப்பிட்டு விடுங்கள், கவலையே பட வேண்டாம். எல்லாத்திற்கும் குருவருளால் ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறேன், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, பாதுகாப்பும் வேண்டும். மறதி வந்துடக்கூடாது. போகிற காரியமெல்லாம் வெற்றி. ஒரு காரியத்துக்கு வெற்றி வேணுங்க தான் நடந்து போகிறோம். ஒரு காரியத்துக்கு கோயிலுக்கு போகிறோம், நல்ல தரிசனம் வேணும். கடைக்கு போகிறோம், நல்ல பொருள் வேணும். வாங்கிறதுக்கு கையில் பணமும் வேணும். அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையோ. ஒரே ஒரு கீ செயின் இருக்குது பாருங்க, நற்பவிங்கிற மந்திரத்தை மூணே மூணு தடவை சொல்லிட்டு அதை கையில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டு பீரோ சாவி, கார் சாவி, உங்களுடைய லாக்கர் சாவி, அத்தனைக்கும் சாவி கொத்து மாதிரி அதை உபயோகப்படுத்திக்கோங்க. பரீட்சைக்கு போகிறீங்க, அதனால் ஒன்றும் கிடையாது, கையில் வச்சுக்கோங்க. ஞாபக சக்தி அபரிமிதமாக வரும். ஏன்னா அதில் இருக்கின்ற தேவதா சக்திகள் என்ன சொல்லிட்டு இருக்கார் வாபர மகரிஷி? ஒரே மந்திரம், நற்பவி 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 நற்பவி, எல்லாத்தையும் நல்லதையே உற்பத்தி செய்.
இப்படி நற்பவி சக்திகளை கொண்ட அற்புதமான ஒரு தெய்வீக இறைப்பொருள் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன் சுவாமிகிட்ட குறைவாக இன்னைக்கு வந்திருக்கு. எல்லோரும் பெற்று நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கணுங்கிறதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அந்த சுகம் எப்படி? கடன் வாங்கி சுகம் கிடையாது. நீங்களும் அபரிமிதமான செல்வத்தோடு இருக்கணும் ஒன்று. உங்களுடைய கடன்கள் எது இருந்தாலும் தீரணும் ரெண்டு. இனிமேல் கடனே வாங்க வேண்டாம் மூணு. நல்ல ஞாபக சக்தி, அறிவு கூர்மை, ஞானம் சித்திக்கின்ற அற்புதமான அந்த நற்பவி என்கின்ற சக்தி கொண்ட கடல்வாழ் சக்தி கொண்ட அந்த சாவி கொத்துன்னு சொல்கிறோமோ இல்லையா, சாவியை மட்டும் சொங்க மாட்டா, எப்பயுமே சாவி கொத்து கொத்து கொத்தாக உங்களுக்கு காரியங்கள் போனையா அப்படியே அள்ளிண்டு வந்துட்டேன். அப்படி ஜெயமாகின்ற அந்த நற்பவியை வாங்கிக்கோங்க. வெங்கடகிருஷ்ணன் ஸ்ரீரங்கம் நற்பவி ஸ்டோர் பார்த்துக்கோங்க. அவர்கிட்டயே நம்முடைய ஆசிரமத்தில் சில காலம் பூஜைகள்லாம் செய்து வந்திருக்கின்றது. நல்ல அற்புதமான சக்தி வாய்ந்தது. தொட்டாலே போதும், அது நமக்கு கிடைக்கணும். அதனால் நம்ம முந்தி கொண்டால் எல்லாம் கிடைக்கும். அதனால் எல்லாத்துக்கும் விழித்திரு அப்படிம்பாங்க. விழிப்பாக இரு, தனித்திரு அப்படின்லாம் சொல்லுவாள். அதனால் நம்ம விழிப்புணர்வோடு அதை நடந்துக்கும் போது மிக எளிமையான எந்த பொருளும் கொடுக்குறான்னா அதுக்கு உபயோகரமாக ஒரு நம்ம காணிக்கை கொடுக்குறோம். அந்த காணிக்கை எங்கே போகிறது? யார் பையிலையும் கையிலையும் போக முடியாது. இந்த மகா சிவராத்திரிக்கு நம்மளால் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது, போக முடியல. அப்பா சிவராத்திரிக்கு இவ்வளோ ஆயிரக்கணக்கில் செலவாகுமே, எவன் போய் பண்ணுறது? கவலையே பட வேண்டாம். நம்ம கொடுக்குற இந்த தொகை சிவரா மகா சிவராத்திரி, மாசி மகம், இதுக்கெல்லாம் அன்னதானத்துக்கு உங்கள் பேரில் போய் சேருமே, பண்ணணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது. அதுக்கு விதம் வேணுமே, இது பண்ணிக்கோங்க. நமக்கு ஒன்று கொடுத்தால் ஒன்று கிடைக்கிறது. அதோட பலன்களும் எத்தனையோ பேருக்கு பிரசாதங்கள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்க இருக்கின்றது. அவைகளுக்கு அது உதவியாகும். மேலும் உய்யாளி கணபதி, அவனுக்கு என்னம்மா ரொம்ப உய்யாரமாக இருக்கான் அப்படி சொல்கிறோமோ இல்லையோ, அந்த கணபதியை வீட்டில் வாங்கி வச்சுட்டு அந்த ஊஞ்சலில் லேசாக ஆட்டி விடுவோம். அந்த காற்றுல அந்த ஸ்பரிசம் பட்டு வீட்டில் அருளும் பொருளும் லட்சுமி கடாட்சமும் கொட்டும். ஒன்று தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது, அதுக்கு மேலே கிடையாது. எனக்கு சொன்னதை நான் சொல்கிறேன். அதை எப்படியான்னு வாய்ப்பு உள்ளவர்கள் போய் அதையும் பெற்றுங்கோ. அதனுடைய தங்கத்தினுடைய ஒரு நிறம் பொன்னிறம், கனகவர்ணம் கனக புஷ்பம் கனகமால்யாம் அம்பரதரம் கனகச்சத்திர துவஜரதம் பதாதிசோதிதம், எப்பேற்பட்ட குரு கடாட்சத்தையும் கொடுக்கின்றது. குரு கடாட்சம் வேணுமோ இல்லையோ, அந்த குருவருளும் அதில் வரும். எல்லாத்துக்கும் மூலமுத எல்லா தொழிலுக்கும் எல்லா பூஜைகளுக்கும் எங்கே போனாலும் பிள்ளையாரை வேண்டிக்கிறோம். அவர் உய்யாரமாக இருக்கின்றாரோன்னு அவருக்கும் ஊஞ்சலா எங்கே பார்த்தா பிள்ளையாருக்கு இங்கேயானு ஊஞ்சல் சேவை வச்சு காட்டுறாரா? காட்ட கிடையாது. திருக்கல்யாண உற்சவம் பண்ணுறா, ஊஞ்சல் சேவை காட்டுறா, எல்லா கோவிலும் இருக்குது. ஆனால் இந்த மகாகணபதிக்கு க கண கணங்களுக்கெல்லாம் அதிபதியான இந்த மகா கணபதிக்கு இந்த ஒய்யாரமாக உய்யாளி கணபதியை வச்சு பூஜை பண்ணுறதை பார்க்குறவாளுக்கே இந்த ஒரு சந்தோஷம் வரும். மனசில் எந்த விதமான கவலையுமே இருக்காது, சௌக்கியமாக இருக்கிறதுக்கான அதை பாருங்க. மேலும் இந்த மகா சிவராத்திரி அமாவாசை வருது. தீர்த்த கண்டி வாங்காதவர்கள் அவர்களுக்காக மேலும் அடியார்கள் ஒன்றுக்கு ரெண்டு மூணாக வாங்கினவாள்கிட்டலாம் அவளுடைய பூஜையை நிறைவேற்றி அந்த பூஜை பிரகாரமாக அவளுக்கு சொல்லி கொடுத்து அதை பூஜா சக்தியில் நிறைந்த திரவியமாக இப்படி ராமருடைய ப திருப்பாதத்தை வைத்து அந்த அயோத்தி மாநகரத்தை ஆண்டானோ பரதன், அது போல சக்தி வாய்ந்த நமக்கு உடம்புல சரீரமே விஜசனம் ஆப்போவை சர்வா தேவதா ஆஹா. ஒரு துளி தீர்த்தத்தில் அப்படி பல கோடி தேவதைகள் இருப்பது போல கண்கள் திறந்து எனக்கு ஒரு வழியே கிடைக்கல சார், கடவுள் கண்ணை திறக்க மாட்டானா? அதுக்கு தான் அந்த தீர்த்த கண்டியில் எல்லா விதமான கண்களும் தீர்த்த துவாரம்னு பேர். துவாரம், துவாரம் கிடையாது, துவாரம். அப்படி அதில் வச்சு பூஜை பண்ணிட்டு ஏழு ரிஷிகளுக்கு அத்ரி, பிருகு, குஸ்ஸ, வசிஷ்ட, கௌதம, காசியப, ஆங்கீரச ஒரு நாளைக்கு மூணு தடவை அந்த அர்க்கியம் விடுங்கோ, ஒரு ஒரு நிமிஷம் அன்னைக்கு காரியம் ஜெயம். இந்த மாதிரி நற்பவின்னு கிளம்புற ஒரு மூணு தடவை சொல்லிட்டு இந்த இந்த சாவி கொத்தை கையில் பிடிச்சிட்டு போனாலே அந்த காரியம் வெற்றி. நமக்கு எங்கே போனாலும் சரி, ஒரு பரீட்சைக்கு போகிறோம், ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல கவலையே பட வேண்டாம். அப்படி உய்யாளி கணபதி பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு மூணு. இன்னைக்கு நெல்லிக்காயில் பெருநெல்லிக்காய் ஆம்லா, அதில் நெல்லிக்காய் பச்சடி பண்ணுங்கோ, அகத்திக்கீரை சாப்பிட கற்றுங்கோ. ஏன்னா காலத்தில் எந்த காலத்திலும் நோயில்லாத வாழ்க்கை வேண்டும். அதுக்கு தான் இந்த மகா சிவராத்திரிக்கு எங்கெல்லாம் அந்த நாலு காலமும் நல்ல விதமாக பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற உதவிகள் செய்வதற்கு நமது ஆசிரமத்தில் தயாராக இருக்காங்க. என்ன அதுக்கான அபிஷேகத்துக்கான திரவியங்கள்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அதையும் வெங்கடகிருஷ்ணன் சார்கிட்ட கேட்டுங்கோ. முடிஞ்சால் கார்த்திகேயன் சாரை கா கான்டாக்ட் பண்ண முடிஞ்சால் கேட்டுங்க. அதுக்கான ஏற்பாடுகள் செய்து தருவதற்கு நமது மூத்த சிறந்த அனுபவம் உள்ள அடியார்கள் தயாராக இருக்கின்றார்கள். அப்படி நீங்கள் பண்ணும்போது வெற்றிக்கு மேல் வெற்றி. இந்த பரபரம மாசியில் நம்ம பூணல் போடணும் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. எத்தனையோ பேருக்கு உபநயனம் ஆகாமல் தவிச்சுன்னு இருப்பா. காரணம் கா ஏதோ ஒரு காரணம். அதுக்கு உன் பையனுக்கு அது வரல இது வரல, நீ யாரோ நான் யாரோன்னு சொல்கிறா பாருங்க. அவளுக்கு உபயோகமான நல்ல நாள் இந்த மாசி மாதத்தில் பூணல் ரொம்ப விசேஷமானது. உத்தராயணத்தில் மாசி மாதம் அதெல்லாம் சொல்லுவா. பாசிங்கிறது வந்து இதெல்லாம் கிடையாது, வேறு விதமான அதுக்கு தெய்வ மொழிகள் அர்த்தங்கள் இருக்கின்றது. மாசி பூணலுக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. இந்த பிரம்மோபதேசம் என்ன பிரம்ம யக்கியம் இதெல்லாம் செய்வதற்கு அற்புதமான நல்ல நாள் இந்த மாசி மாதம். வளர்பிறை விட வேண்டாம். இது போல் நீங்கள் பண்ணும்பொழுது மாசி மகமும் வருகின்றது. எல்லாம் பாருங்கோ, இறையருளாலும் குருவருளாலும் திரண்டு வருகின்ற கும்பகோண மகாமக கஷேத்திரத்தில் எல்லாரும் நன்னா கொண்டாடுறதுக்கு தவசி மடையில் மாசி மகம் பெரும் திருவிழாவாக கொண்டாட இருக்கின்றார்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தாலும் பிறக்கவில்லை என்றாலும் ஜெகத்தை ஆளுகின்றார்களே, ஆள வேண்டும் என்று நினைக்கின்றமே, அவர்களுக்கெல்லாம் மகமே விசேஷமானது. மேலும் உயிர் காக்கக்கூடிய சக்தி கொடுக்கக்கூடிய தர்மராஜ லோகத்திலிருந்து நமக்கு அனுக்கிரகம் கிடைக்கின்ற எருமைக்கு அகத்திக்கீரை கொடுக்கறனால தர்மராஜ சந்தோஷப்படுகின்ற மகத்தை சொல்லப்போனால் இந்த ஜெகமும் பத்தாது. இப்படி ஒவ்வொரு நாளும் ததேவ லக்கணம் சுதினம் ததேவா இப்படி நாம் செய்யும் பொழுது ஏன் நம்முடைய வாழ்க்கை ஒளிமயமாக கிடைப்பதற்கு சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் நமக்கு சொல்லி கொடுத்ததை அவர் சொன்னது ஏராளம் ஏராளம் ஏராளம். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப கடுகுக்கும் கம்மியானது. என்ன அவர் கொடுத்தா தாராளம் தாராளம் தாராளம். இங்கே கொடுக்க முடியலையே, கேட்கறதுக்கு யார் இருக்கா? கூவி அழைத்தாலும் கண்டுகொள்வா. ராமலிங்க உள்ளார் சொன்னார், கடைபிடித்தேன், அதை வாங்கி கொள்வார் இல்லை கொள்வார் இல்லை, நான் கட்டிவிட்டேன். அந்த நிலைமைக்கும் ஒரு காலம் மாறும்பொழுது நம்ம கஷ்டப்படுவோம். சமயோஜித பிரசன்ன கன்னிகா, குழந்தைகளுக்கெல்லாம் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் கிடைப்பதற்கு சமயோஜித பிரசன்ன கன்னிகா அப்பேற்பட்ட தெய்வீக அனுக்கிரகத்தை கொடுக்கின்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு பொருள், தெய்வீக பொருள் இருக்குது. அதை வாங்கி உங்களுடைய வீட்டில் டாக்குமெண்ட்டில் குழந்தைகளுடைய நோட்டு புத்தகத்தெல்லாம் ஒட்டி வைக்கிறதா அவர் பேர் எழுதி வைங்கோ, பரீட்சை நம்பர் எழுதி வைங்கோ, ஹால் டிக்கெட் நம்பரு எல்லாமே வைக்கலாம். பாஸ்போர்ட்டு, விசா அத்தனைக்கும் போனால் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கின்ற ஞான சக்தி பெறுகின்ற அற்புதமான புதன் வித்யாகாரகனாகிய நீங்கள் மேலும் மேலும் கண்டிப்பாக அத்தனை பேருக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சிறந்த நல்ல நாள். ஓம் சூரிய நாராயணாய நமகா மூணு தடவை சொல்லுங்க முடியும். அது என்ன பெரியது கிடையாது. ஒரு தடவையான ஓம் சூரிய நாராயணா போற்றி போற்றி போருங்க, உங்களுடைய காரியம் ஜெயமாகும். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடையதே. அருளாலா அருணாச்சலா.